வணக்கம். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை என்ஜிஓ அலுவலகத்தில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்க தஞ்சை கிளையின் திங்கள் கூட்டம் சிறப்புடன் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தஞ்சை கிளையிலிருந்து மாநில பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்க பெற்றிருக்கும் ஆளுமைகள் பாராட்டப்பெற்றனர். மாநில துணை பொதுச் செயலாளர் திருமிகு ரா ஜெகதீசன், மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி எம் ரேணுகா, மாநில தணிக்கையாளர் திருமிகு எம் பாலசுப்பிரமணியன் மூவரும் பலத்த கரவொலிகளுக்கு இடையில் பாராட்டப்பெற்றனர். தொடர்ந்து இம்மாதம் பிறந்த நாள் காணும் சங்க அன்பர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பெற்றது. மேலும் சங்க ஆண்டு விழா செலவினங்களுக்காகவும் அடுத்த ஆண்டிற்குரிய மாதாந்திர நாட்காட்டி அச்சிடவும் நன்கொடை வழங்கியவர்கள் பாராட்டப்பெற்றனர். கூட்டத்தினை தொடர்ந்து உறுப்பினர்களுக்காக நடத்தப்பெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியில் திளைத்தனர். இன்றைய சங்க கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆரம்ப சுகாதார மையங்களில் கண்காணிப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற திருமதி சித்ரா அவர்கள் மதிய விருந்து வழங்கி மகிழ்ந்தார்.
கொண்டு இந்த மாதத்தில் பிறந்தவர்களுடைய பெயர்களை வாசிக்கிறேன். இங்கே வந்திருந்தால் அவர்கள் எழுந்து நிற்கவும், பின்னர் பேசி முடித்த பின்னர் எல்லோரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். டி சின்னதுரை ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஏ பிலோமின் ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, டாக்டர் கே சிவகாமி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஜி பிரான்சிஸ் சேவியர் மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, எஸ் கோவிந்தராஜு நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஏ வீரையன் ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, கே சுப்பிரமணியன் ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, கே ராஜன் எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, கே செல்வமணி எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, சா ராமகிருஷ்ணன் பதினைஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, சி டி ஹரிச்சந்திரன் இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, டி பார்த்தசாரதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஏ முகமது பாரூக் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஏ உத்தமநாதன் இருபத்தஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஏ தட்சிணாமூர்த்தி முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, என் பானுமதி முப்பத்தொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அனைவரும் வாழ்க வளமுடன்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
அதுல நமது மாவட்ட சார்பாக மாநில துணை பொதுச்செயலாளராக நம்ம பாசத்திற்குரிய அன்புக்குரிய தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை கொண்டாடி. அதே போல தென் சென்ற முறையை போலவே இந்த ஆண்டு மாநில தணிக்கையாளராக திரு பாலு சார் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க மனதார மனதார பாராட்டுகிறோம். கொண்டாடி.
சார் எல்லாம் நின்னுட்டீங்கல்ல? நாலு மூணு இரண்டு ஒண்ணு தொடங்குகிறது. இந்த கட்டத்துல இல்ல இல்ல அது தெரியும் அவங்களுக்கு முன்னாடியே. சார் எல்லாம் கட்டத்துல நின்னுட்டீங்களா? நேரம் ஆக்குறாங்க, என்ன நேரம் ஆக்குறாங்க? இது.
அதுவும் கஷ்டம். குழுக்கள் நடைபெறுகிறது. யாராவது ஒண்ணு எடுங்க, ஒண்ணு எடுங்க, ஒண்ணு எடுங்க.
பாத்து பாத்து பாத்து.
சார் ஏ அவுட், ஏ உட்காந்து எல்லாரும் வெளியில போயிடுங்க.
ஏ
எல்லாரும் வெளியில போயிடுங்க. ஏ ஏ கட்டத்தில் இருப்பவர் அனைவரும் வெளியில் வர வேண்டும். ஏ கட்டத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வெளியில் வர வேண்டும். அடுத்து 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 தொடங்குகிறது. சார் எல்லாரும் நின்றுங்க. எல்லாரும் நின்றுட்டீங்களா? சார் அடுத்த குழுக்கள் நின்னுட்டீங்களா? சார் நடுவுல என்ன பார்த்தாங்க, எல்லாம் நின்ட்டாங்களா? யார் வேணாலும் எடுக்கலாம். நின்னுட்டீங்களா? சரி அதை எடுங்க சார். சார் இப்போ ஏ
எல்லாமே ஏன்னு எழுதி போட்டீங்களா?
இல்ல சார், இல்ல சார், நான் எழுதல. அடுத்து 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 கலந்து நின்னுங்க. விருப்பப்பட்ட கட்டத்துல நில்லுங்க. இனிமே இனிமே கிடையாது, இனிமே கிடையாது சார். ரெண்டு ரவுண்ட் முடிஞ்சிச்சுங்களே, மூணாவது ரவுண்ட் உண்டு உண்டு. சார் எல்லா கட்டமும் திரும்ப உண்டு. சார் அவுட் ஆனவங்க வெளியில வந்துருங்க. இனிமே யாரும் உள்ள போகாதீங்க. அவுட் ஆனவங்க யாரும் உள்ள வரக்கூடாது.
அடுத்து அடுத்து
குழுக்கள் போடுறோம். சார் ஒண்ணு எடுங்க சார். டி
டி
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது சார். இவர் இவரு மூணாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு சார். சார் மூணாவது சேரக்கூடாது சார். ஒண்ணு எடுங்க, ஒண்ணு எடுங்க, அதை எடுங்க sir. B B out. அடுத்து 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 கலந்து நின்னுங்களா?
கல
இல்ல அவங்க நின்னும் இல்ல பாவம்.
பி பில நிக்கல யாருமே.
யாரும் மீன் அடிக்கலையா? ஓ, எல்லாம் ஏங்க ஒரு டி தான் போடுது. இங்க பாருங்க எல்லாம் ஒண்ணா. டி டி திரும்ப டி எடுத்துட்டாங்க. D D out.
சார் நின்னுட்டீங்களா? எடுப்பா, ஒண்ணு எடுப்பா. பி அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. மூணு மூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜீரோ த்ரீ. சார் ஏ ஏதான் முன்னாடியே வந்துட்டது.
அவ்வளவுதானே?
Sir D. இப்ப அவங்க அவங்க வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் இருக்காங்க. அவங்க விருப்பம். ஹலோ வணக்கம். எங்க வேணாலும் நீங்க ஒண்ணு பிடிச்சுங்க சார். நீங்க குணையது எதை வேணாலும் ஒண்ணு எடுங்க. ஆ ரைட் சார். C C வந்தீங்களா?
C
முன்னாடி நின்னா அத்தனை பேரும் அவுட் ஆயிருப்பாங்களா? எங்க சார் எடுங்க சார், எல்லாம் ஒண்ணுதான் சார். சார் டி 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 யாரு இல்லையா சார்?
டி இல்ல, வேற வேற எடுங்க.
ரைட் ரைட், அடுத்த எடுப்போம் எடுப்போம்.
இல்ல இல்ல அடுத்த சீட் எடுங்க.
அந்த கட்ட கட்ட நிக்கிறாங்க, அது ரெண்டையும் எடுத்துங்க. நீங்க எடுத்துங்க, ஒருத்தர் நிக்கிறாங்க.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
ஏன் சார் மூணு கட்டத்துல நிக்கிறாங்க?
இந்தாங்க அண்ணா, எடுங்க சார், எடுங்க சார், எடுங்க தம்பி, எடுப்பு சார் எடுக்கிறீங்களா?
ஏ கீழே இப்போ கையிலே விடுங்க சொல்லுங்க.
அதை எடுப்பா மூணையும். வெறும் ஏ ஏ ஆ ஏ போச்சா? ஒருத்தர் இல்லையா? சரி,
இல்ல அடுத்த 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 சீட்டை வச்சுட்டு அடுத்த சீட் எடுங்க.
அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது
சிஐ டிஐ ரெண்டை போடுங்க சார். அதுல இருந்து யாரோ ஒருத்தர் போயிடுவாங்க, பாக்கி இருக்கிறவங்களும் கணக்கு பண்ண போறோம்.
சார். இது வரைக்கும் அப்படி நடத்தவே இல்லை, அப்படி நடத்தவே இல்லை.
தேவையில்லை சார், போடுங்க, வேண்டாம். ஏஐ ஏஐ டிஐ எடுத்துங்க.
இப்ப எது எப்படி எது அது?
இல்ல எடு எடுங்க, அடுத்து எடுங்க பாப்போம்.
ஏ டியா?
இல்ல எடுத்து தனியா எடுத்துங்க அதை.
அதை எடுத்துருவோம். சி மூணு பேர் போயிட்டாங்களா?
சி சி
போங்க. அதான் பி பி யார் இருக்கா?
பி
சரி, அவங்க அவங்க ஃபர்ஸ்ட், இவங்க செகண்ட். ஆமா,
சார் பின்னாடி என்னடா? அதான் சரி.
சரி.
யார் கையில பந்து இருக்கோ அவங்க அவுட். இல்லையா? சரி, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. கீழே விழுந்துட்டா கண்டினியூ பண்ணுங்க.
நவுதுங்க சார். ஆ வந்து போயிட்டுருக்கு
சார், தள்ளி நில்லுங்க. இப்படியே கிட்டக்க போயிடக்கூடாது. தள்ளியே நின்று வரணும். பா என்ன?
சார். போ போதும் விட்டுருங்க.
கையில தான் கொடுக்கணும், கீழே போடக்கூடாது, கீழே போடக்கூடாது பந்தை. தள்ளி தள்ளி நின்னுங்க. அவங்க இங்க வாங்க, அவங்கள பாலை கொடுத்துட்டு வாங்க. அம்மா பாலை கொடுத்துட்டு நீங்க வாங்க. பாலை யார் அவுட்டு? சரி கண்டினியூ பண்ணுங்க. அவங்க இங்க வாங்கம்மா. நீங்க மூணு பேரா? சரி கண்டினியூ பண்றாங்களா? சரி போடுங்க. சரி கண்டினியூ பண்ணுங்க. உங்க பேர்
வாழ்த்துக்கள்.
சரி.
வந்துட்டா ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வந்து அவரு வச்சிருக்காங்க. அப்புறம்.
விளையாட்டு போட்டியில பாத்தீங்க, இதை பார்க்கும்போது ஒரே மகிழ்ச்சி. அதுல வயது வித்தியாசம் எவ்வளவு மகிழ்ச்சியா கலந்துக்கிட்டீங்க. நம்ம இந்த ஒரு மாசத்துல ஒரு நாள் இப்படி கூடி எல்லாருடைய சந்தோஷமா இருக்கிறதா அதுக்கு ஒரு இது வந்து மகிழ்ச்சியான ஒரு திருவிழா போல இருக்குது. அது போல எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இது போல நிகழ்ச்சிகள்ல எல்லாரும் பங்கு பெறணும். இப்பொழுது நடைபெற்ற இந்த அதிர்ஷ்ட மோலை இதில் வெற்றி பெற்றவர்கள், ஆனா மூன்றாவது பரிசு எல்லாம் போயிடுச்சு. அதனால முதலிடம் திரு மனோன்மணி அவர்கள். அவங்க எங்க இருக்காங்க? மனோன்மணி மனோகர்மணி அவர்கள் முதலிடம், இரண்டாவது இடம் வசந்தாபாய் அவர்கள். வசந்தாபாய் ரைட். அடுத்து பந்து உருட்டுதல்ல பெண்களுக்கு முதலிடம் முத்துலட்சுமி அவர்கள், இரண்டாவது இடம் சாவித்திரி அவர்கள், we Savitri அவர்கள், மூன்றாவது இடம் ஆர் சித்ராதேவி அவர்கள். இதுல என்ன வேடிக்கைன்னா மூணு பேரே மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், எந்த துறைக்கும் மகிழ்ச்சி விட மாட்டேங்கிறாங்க. அடுத்ததாக அதே போல அவர்களோட பந்து ஆண்கள் செல்வராஜ் பணி நிறைவு முதல் இடம். அடுத்ததாக திரு தலைமை ஆசிரியர் சிங்காரவேலு பணி நிறைவு அவர்கள் இரண்டாவது இடம். சார் எங்க இருக்காங்க? சரி, சரி. மூன்றாவது திரு மாவட்ட கல்வி அலுவலர் திரு தாமசுரை பணி நிறைவு அவர்கள்.
சார், என் பேர் பழனிசாமி. பொது சுகாதாரத்துறை பணியாளர் பணிபுரிந்து.